சிவமாருதி நண்பர்களுக்கு வணக்கம். நாம் எத்தனையோ தீபத்தை பார்த்திருக்கிறோம், கார்த்திகை தீபத்தை கூட பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்று நாம் பார்க்க போகும் தீபம் மிக முக்கியமான தீபம். என் அது என்ன என்று இப்பதிவில் நாம் பார்ப்போம் வாருங்கள். அந்த தீபம்தான் யம தீபம். ஏன் யம தீபம் ஏற்ற வேண்டும், எதற்காக ஏற்ற வேண்டும்? வாருங்கள் இப்பதிவில் நாம் பார்ப்போம். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பாரபட்சம் பார்க்காமல் அனைத்து உயிர்களுக்கும் நாள் குறித்து தன் தூதர் படைத்துணையுடன் அவைகளை வலுக்கட்டாயமாக கூட்டிச் செல்லும் அந்த யமதர்மனை நினைத்தாலே உடல் படபடக்கிறது அல்லவா? மரண பயம் மனதை விட்டு அகலவும், அசாதாரண இறப்பு சம்பவிக்காமல் அமைதியான மரணம் நிகழவும் புண்ணிய மித்திரன் என்று அழைக்கப்படும் யமனை தவறாமல் வழிபட வேண்டிய நாம் வழிபட்டே ஆக வேண்டும். வீட்டிற்கு வெளியே தலைவாசல் அருகிலோ அல்லது வீட்டிற்கு மேல் ஓர் உயரமான இடத்திலோ தெற்கு திசை நோக்கி கோதுமை மாவு அகலில் தாமரை திரி கொண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட முன்னோர்களின் ஆசியும் வம்ச விருத்தியும் யமபயம் அறவே நீங்கும் என்பது பெரியோரின் வாக்கு. சில சமயம் அகால மரணம் நிகழக்கூடிய நிலையை ஏற்படுத்தும் காரணியாக தாமச குணம் விளங்குகிறது. கோதுமை மாவு தாமச குணத்தை கட்டுப்படுத்த வல்லது. அதனால் தான் அது உபயோகப்படுத்தப்படுகிறது. தெற்கு திசை பார்த்து விளக்கு ஏற்றுவது இன்றைய தினத்துக்கு மட்டுமே பொருந்தும் என்பதையும் மறக்கக்கூடாது. பித்ருபட்சத்தின் போது பூமிக்கு வரும் முன்னோர்களின் ஆன்மாக்கள் தங்கள் சந்ததியினரிடமிருந்து எள், தண்ணீர் மற்றும் பிண்டதானம் பெற்று மறுபடியும் பித்ருலோகம் திரும்புவது வழக்கம். அமாவாசையில்தான் அவர்களுக்கு ஒளிகாட்டி வழிகாட்டி அனுப்பும் பொருட்டு தீபம் ஏற்றுவது தான் யம தீபமாகும். தீபம் ஏற்ற தகுந்த நேரம் மாலை ஐந்து இருபத்தி ஒன்பது முதல் ஆறு நாற்பத்தி எட்டுக்குள். மரண பயத்தை மனதிலிருந்து விரட்ட மூன்று உபாயங்கள் இருக்கின்றனர் என்று கதோபனிஷத்தில் சிறுவன் நசிகேதனுக்கு யமன் உபதேசிக்கிறான். வாழ்க்கை என்பது ஆற்றில் பிரதிபலிக்கும் ஆலமரம் போன்றது. அதன் வேர்பகுதி மேலேயும் கிளைகள் நீரிலும் இருப்பது போல் தலைகீழாகத்தான் தோற்றமளிக்கும். நமது பூலோக வாழ்க்கையும் அதுபோல் ஒரு பிரதிபிம்பமே தவிர உண்மை தோற்றமல்ல. துயரமான விஷயம் என்பது பிறப்புத்தான், மரணம் அல்ல. மரண பயம் முதலிய அனைத்து எதிர்மறை உணர்வுகளையும் அன்றாட சாதாரண நிகழ்வாக ஏற்றுக்கொண்டு மனதை முழுவதுமாய் அந்த அகல நிரஞ்சன் மீது நிலைநிறுத்த வேண்டும். மரணம் எவ்வழியில் எந்த ரூபத்தில் வந்தாலும் நம்மை ஆட்கொள்ள பெம்மான் இருக்கிறான். அவன் திருவடிகளை சரணடைவதே ஒரே வழி.
அந்திம காலம் நெருங்குவதை காலதேவன் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு உணர்த்துகிறான். ஆனால் நாம் தான் அதை புரிந்து கொள்ளாமல் அலட்சியப்படுத்திவிட்டு பின்னால் வருந்துகிறோம். நிதர்சனத்தை பார்க்க இயலாத குருடர்களாக இருந்து விடுகிறோம். வெவ்வேறு மனிதர்களை பல்வேறு விஷயங்களை பற்றி பயன்படுப்பது உண்டு. ஆனால் பொதுவாக அனைவரையும் பயம் கொள்ளாக செய்வது காலனின் வருகைதான். உடல்நிலை மிகவும் மோசமாக பாதித்து இருக்கும்போது இந்நினைவு எழுவது நிச்சயம். இம்மாதிரி மன உளைச்சல் நமக்கு ஏற்படக்கூடாது என்று நினைத்தான் இறைபக்தி மிக்க அமிர்தன் என்பவன். யமபயம் நீங்க ஆன்றோர்களின் அறிவுரையை ஏற்று யமனை நோக்கி தவம் மேற்கொண்டான். அதில் மகிழ்வுற்ற யமனுக்கும் அவனுக்கு தரிசனம் அளித்து கூறினான், மானுடனே, உயிர் பிரியும் நிலையில் உள்ள ஜீவன்கள் முன்போ இறந்தவர்களின் ஆன்மாவுக்கேதான் என் தரிசனம் கிட்டும். ஆனால் உன் தவத்தை மெச்சி உனக்காக பிரத்யோகமாக வந்துள்ளேன். உன் விருப்பம் என்னவென்று சொல், அளிக்கிறேன் என்றார். தர்மராஜா, உன் கருணையே கருணை. நான் வேண்டுவது ஒன்றே ஒன்றுதான். என் காலம் முடிந்து நான் தூதர்கள் என்னை இழுத்து கொண்டு போகப் போவதை முன்கூட்டியே எனக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். சித்திரகுப்தரின் மடல் என்னிடம் எப்படியாவது வந்து சேரும்படி செய்ய வேண்டும். குடும்பத்திற்கு வசதி செய்து கொடுக்க கால அவகாசம் வேண்டுமா? போகிற வழிக்கு புண்ணியம் சேர்க்க கிருஷ்ண தியானம் மற்றும் பல ஆன்மீக காரியங்களை செய்து முடிக்க வேண்டும் அல்லவா என்று கேட்டார். ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் அமிர்தா. ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். நான் தெரிவிக்கும் சமாச்சாரத்தை அலட்சியப்படுத்தி விடாதே. அதன் பின்விளைவுகளை அசாதாரணமாய் இருக்கும் என்று யமதர்மன் அங்கிருந்து மறைந்தார். அதற்கு ஒப்புக்கொண்ட அமிர்தனின் மகிழ்ச்சிக்கு ஓர் அளவே இல்லை. யமபயம் ஓரளவு மனதிலிருந்து அகன்றுவிட்டதை உணர்ந்து அவன் ஆன்மீக ஈடுபாடுகளில் இருந்து ஒதுங்கினான். இன்ப களியாட்டங்களில் மூழ்கி திகைத்தான். ஆண்டுகள் உருண்டோடினர். முதலில் அவன் தலைமுடி நரைக்கவும் கொட்டவும் ஆரம்பித்தது. காலனிடமிருந்து எந்த செய்தியும் வரவில்லை என்பது அவனுக்கு தெம்பு அளித்தது. நண்பர்கள் பக்தி மார்க்கத்திற்கு திரும்ப அழைத்து விழலுக்கு இறைத்த நீராக ஆயிற்று. மேலும் சில ஆண்டுகள் கடந்து போக அவனது பற்கள் உறுதியிழந்து சொத்தையாகி உடைந்து தொடங்கினர். அந்திம காலம் நெருங்கிவிட்டது என்று பிறர் கேலி செய்வதை அவன் பொருட்படுத்தவில்லை. சுகபோகத்தில் திளைப்பதையும் நிறுத்தவும் இல்லை. யமனிடமிருந்து தான் அதுவரை ஒரு செய்தியும் வரவில்லையே. இன்னும் சில வருடங்கள் கடக்க கண் பார்வை மங்கியது. அவன் கவலைப்படவில்லை. பின்பு வயது முதிர்ச்சியால் உடல் தளர்ந்து போக கைத்தடியுடன் நடக்கலானான்.
அடுத்து பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையானான். இப்போதும் நம்பிக்கை இழக்கவில்லை. இன்னும் தர்மராஜாவிடம் ஓலை ஒன்றும் வராத காரணம். மற்றவர்கள் மற்றவர்கள்தான் பயந்தார்களே தவிர அவன் யமனும் சித்திரகுப்தனும் தன்னை பற்றி மறந்துவிட்டார்கள் என்று மனதில் சிரித்து கொண்டான். அந்த நினைப்பில் இருந்தவன் முன் திடீரென யமன் தோன்ற திடுக்கிட்டு போனான். தர்மராஜா, நீ கொடுத்த வாக்கை மீறிவிட்டாய். உரிய அறிவிப்பை தராமல் இப்பொழுது வந்து நிற்கிறாய். இது என்ன நியாயம் என்று வாய் குளற கேட்டான். ஏ மானுடா, சுகபோகத்தில் மூழ்கியிருந்த நீ பக்தி மார்க்கத்தில் ஈடுபடவில்லை. நான் அனுப்பிய நான்கு செய்திகளையும் புறக்கணித்து விட்டாய் அல்லவா? தர்ம தேவதையே, நான்கு மாடல்களா அனுப்பீர்களா? தர்ம தேவதையே, நான்கு மடல்களா அனுப்பினீர் என்று ஒன்று கூட வந்து சேரவில்லையே. இன்னும் முடிக்க வேண்டிய வேலைகள் சில இருக்கின்றனவே என்று சொன்னான். அமிர்தா, நானும் சித்திரகுப்தனும் ஓலைச்சுவடியில் எழுதி அனுப்புவோம் என்று நினைத்தாயா இல்லையா? மாறுதல் அடையும் உன் உடற்பகுதிகளுக்கு இடையே எழுத்தாணியை வியர்வை, உதிரம், கண்ணீர் போன்ற மை தேய்ந்து உன் உடலாகிய ஓலைச்சுவடியில் எழுதி காலச்சக்கரத்தை தூதுவன் மூலம் இதோ இப்படித்தான் தெரிவித்தோம். முதன் முதலில் உன் முடி நரைத்தது. அதன் பொருள் விளங்காமல் புறக்கணித்தாய். இரண்டாவதாக உன் பற்கள் சொத்தையானதைத்தான் மூலம் தெரிவித்தோம். மூன்றாவதாக கண் பார்வை கோளாறு வாயிலாக அணுகினோம். நான்காவதாக பக்கவாதம் தாக்கச் செய்து உன் கவனத்தை திருப்ப முயன்றோம். அப்போதும் நீ கண்டு கொள்ளாமல் இருந்துவிட்டாய். நான் என்ன செய்வது? இப்போது உன் காலம் முடிவுக்கு வரப்போவதால் எனக்கு விதித்துள்ள பணிப்படி உன் உயிரை கவர்ந்து செல்லும் பணியாளாக வந்துள்ளேன், நண்பனாக அல்ல என்று கூறியவாறு பாச கயிற்றை வீசி அமிர்தனை வளைத்து கொண்டான். சுற்றியிருந்தோர் அவர் வாயசைந்ததை ஏதோ பேச முயற்தான். அவரை கண்டனரே ஒழிய அங்கு நடந்தது வேண்டுமென்றாலும் தெரியவில்லை. அமிர்தன் கரையேறிவிட்டான் என்ற முடிவிற்கு வந்தனர். சுறுசுறுப்பாய் இருக்கும் இளம் வயதிலேயே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொண்டு காலதேவனின் எதிர்பாராத வரவை எதிர்கொள்ளும் முயற்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லாவிடில் யமபயமே நம்மை செயலிழக்க செய்துவிடும். உடலில் ஏற்படும் மாறுதல்கள் யமன் கொடுக்கும் ரகசிய குறியீடுகள். அவற்றை அலட்சியப்படுத்தினால் யமன் திடீர் வரவு அதிர்ச்சியளிக்கும். அதை அதை அணை போட்டு தடுக்க இருக்கும் ஒரே வழி ஆதி சங்கரர் தனது பஜகோவிந்தத்தில் இப்படி கூறியிருக்கிறார். யம பயமும் மரணமும் தடுக்க முடியாதவைதான். ஆனால் ஒருவர் பகவத்கீதையை ஓரளவு ஆவது படித்து வாழ்வில் ஒரு முறையாவது கங்கை நீராடி அந்த நீரை கொ அந்த நீரை கொண்டு முராரியை ஆராதிப்பாரானால் யமனை பயமின்றி தைரியமுடன் எதிர்கொள்ளலாம். நன்றி. சிவ மாருதி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.